நமக்காக காத்திருப்பவராக வெளிப்படுத்துவோம். இயேசுவை கண்டுகொள்வோம். அவருடன் உறவை வளர்த்துக் கொள்வோம். அவரோடு இருக்க ஆசைப்படுவோம். உயிர்த்த
இஸ்ராயேலருக்கு ஒளிப்பிழம்பாகவும் நின்று வழிநடத்தி சென்றதை ஒளி வழிபாடு சுட்டி காட்டுகின்றது. நம்மிடம் உரிமை வாழ்விக்கும், பாவத்திலிருந்து விடுதலை வாழ்விக்கும், இருளில் இருந்து
மாண்புமிக்க மன்னரது வெற்றிக்காக எக்காலம் துணைத்து மீட்பை அறிவிப்பதாக முழங்குவதாக.
இத்திருவிழிப்பை சிறப்புடன் தொடங்கியுள்ள நாம் அமைதியான இதயத்தோடு இப்போது இறை வார்த்தையை கேட்போமாக. கடந்த காலங்களில் கடவுள் தம் மக்களை எவ்வாறு மீட்டார் என்றும், இறுதியாக தம் திருமகனை நமக்கு மீட்பராக அனுப்பினார் என்றும் சிந்திப்போமாக. மேலும் விடுதலை அளிக்கும் இந்த பாஸ்கா நிகழ்வினால் மீட்பின் நிறைவுக்கு நம் இறைவன் நம்மை இட்டுச் செல்வாராக. உம்முடைய செயல்கள் அனைத்தையும் நீர் வியப்புக்கு உரிய வகையில் சீர்படுத்துகின்றீர். தொடக்கத்தில் நீர் உலகத்தை படைத்து மாபெரும் செயலே. இன்று இறுதி நாட்களில் நாங்கள் பாஸ்காவாகிய கிறிஸ்து பலியானார் என்பது அதைவிட மாபெரும் செயலாகும். மீட்பு அடைந்த உம் மக்கள் இதை கண்டுணர செய்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஓரினத்தாரை பார்வோனின் கொடுமையில் இருந்து விடுவித்தீர். அவ்வாறே புதுப்பிறப்பு அளிக்கும் நீதினால் பிற மீட்பளித்து வருகின்றேன். எனவே உலகமாந்தர் அனைவரும் உமது அருளினால் ஆபிரகாமின் மக்களாகி இஸ்ராயேல் இனத்தாருக்கு உரிய மேன்மையின் முழுமையை அடைய செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். உலகில் ஒரே எதிர்நோக்கு நீரே. இக்காலத்தில் நாங்கள் கொண்டாடும் மறை நிகழ்வுகளை உம்மறை வாக்கினர்களின் வழியாக முன்னறிவித்தீர். இன்றைய காலங்களில் மறை நிகழ்வுகளையும் வெளிப்படுத்தினீர். உமது தூண்டுதலால் அன்றி உம் நம்பிக்கையாளரின் எந்த விதமான நற்பண்பும் வளம் பெறாது என்பதால் உம்மக்களின் இறை ஆவல்களை கனிவுடன் பெருகச் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். நிலையான ஒளியுமானவரே, வியத்தகு அருள் அடையாளமாகிய திரு அவை முழுவதையும் கனிவுடன் கண்ணோக்கி அருளும். முடிவில்லா ஏற்பாட்டின்படி மனிதரை மீட்கும் அதன் பணி அமைதியுடன் நிறைவுறச் செய்தருளும். வீழ்ச்சியுற்றதை எழுச்சி அடைவதையும் பழமையானவை புதுப்பிக்கப் பெறுவதையும் கிறிஸ்துவில் தொடங்கிய அனைத்தும் அவர் வழியாகவே முழுமையடைவதையும் உலகம் கண்டுணர்வதாக. உண்டாகுக.
இறைவா, புனிதமிக்க இந்த இரவை ஆண்டவருடைய உயிர்ப்பின் மாட்சியால் ஒளிர்விக்கின்றீர். உமது திரு அவையில் அனைவரும் உம் சொந்த மக்களெனும் மனப்பான்மையை தூண்டி எழுப்பியருளும். அதனால் நாங்கள் உடலிலும் மனதிலும் புதுப்பிக்க பெற்று உமக்கு உண்மையான ஊழியம் புரிவோமாக. உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு திருமுழுக்கினால் கிறிஸ்துவுடன் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட அனைவரும் அவரோடு வாழ்ந்து உயிர்த்தெழுவார்களாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். எனவே அன்புமிக்க இறை மக்களே, கடவுளின் பிள்ளைகளுக்குரிய உரிமையுடன் வாழ நீங்கள் பாவத்தை விட்டுவிடுகின்றீர்களா? தீய கவர்ச்சிகளை விட்டுவிடுகின்றீர்களா? பாவத்திற்கு காரணமும் தலைவனுமாகிய
வேண்டுதல், விண்ணப்பங்கள், தேவைகளை ஆண்டவரிடத்தில் எடுத்து கூறி மன்றாடி செபிப்போம்.
கொள்வோம்.
ஆண்டவரையும் மக்களுக்கு கொடுக்கும் காணிக்கைகளோடு இவர்களுடைய மன்றாட்டுகளையும் ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். இதயங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆசி வழங்கி அதை தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். வியப்புக்குரிய உயிர்ப்பையும் விண்ணேற்றத்தையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். இவர் மீண்டும் வருவார் என எதிர்பார்த்திருக்கும் நாங்கள் இப்புனிதமான உயிருள்ள பலியை நன்றி செலுத்தி உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, உயிருள்ள இறைவனின் திருமகனே, தந்தையின் திருவிழப்படி தூய ஆவியாரின் ஒத்துழைப்பால் உமது பிறப்பின் வழியாக உலகுக்கு வாழ்வளித்தீர். இந்த புனிதமிக்க உம்முடைய உடலினாலும் இரத்தத்தினாலும் எங்களுடைய குற்றங்களை எல்லாம் கழுவி போக்கி தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து நாங்கள் என்றும் உம்முடைய கட்டளைகளில் கருத்தூன்றி நிற்கச் செய்தருளும். நாங்கள் ஒரு பொழுதும் எந்த சந்தர்ப்பத்திலும் உம்மை விட்டு பிரிய விடாதேயும். இதோ இறைவன் கிறிஸ்து, உயிரும் உயிர்ப்பும் நானே என்று உயிர்த்தெழுந்து உயிர்ப்பின் தெய்வமாக எங்கள் ஒவ்வொருவரோடும் எங்கள் இருதயத்திலும் வாழுகின்ற தெய்வமும் இவரே.
எங்கள் மீது பொழிந்தருளும். இவ்வாறு பாஸ்கா அடையாளங்களால் நிறைவு பெற்ற நாங்கள் உமது பரிரக்கத்தால் ஒருமனப்பட்டிருக்க செய்வீராக. எங்களால் பிரியமான இறை மக்களே, அன்பான குருக்களே, துறவியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த உயிர்ப்பு விழா செய்தியை, மகிழ்ச்சி செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய வாழ்விலும் இயேசு ஆண்டவருடைய உயிர்ப்பின் மகிமை உங்களை ஆட்கொள்ளவும், உங்களுடைய குடும்பங்களில் ஆண்டவருடைய உயிர்ப்பின் மகிமை நிறைந்திருக்கவும், உங்களுடைய முயற்சிகளிலெல்லாம் உயிர்த்த ஆண்டவருடைய வழிநடத்தல் நிறைவாக கிடைக்கவும் உங்களுக்காக செபித்து உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றேன். நீங்கள் கொண்ட இந்த தவ முயற்சி தொடர்ந்து உங்களுடைய வாழ்வை, உங்களுடைய குடும்பத்தை, எங்களுடைய இந்த பங்கை, எங்களுடைய மறை மாவட்டத்தை நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக தொடர்ந்து ஒருவர் ஒருவருக்காக செபித்துக் கொள்வோம். சிறப்பு ஆசீர் பெற தலை வணங்குவோம். எல்லாம் வல்ல இறைவன் இன்றைய பாஸ்கா பெருவிழாவின் கொண்டாட்டத்தால் உங்களுக்கு ஆசி வழங்கி பாவத்தின் தாக்குதல்கள் அனைத்திலிருந்தும் இரக்கத்துடன் உங்களை காப்பாராக. அவருடைய ஒரே திருமகனின் உயிர்ப்பினால் நிலை வாழ்வுக்கு உங்களை தகுதி பெறச் செய்த இறைவன் அழியா வாழ்வின் கொடைகளால் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவாராக. ஆண்டவருடைய பாடுகளின் நாட்களுக்கு பின் பாஸ்கா விழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடும் நீங்கள் முடிவெற்ற விண்ணக பாஸ்கா விழாவுக்கு அக்களிப்புடன் அவருடைய அருளினால் வந்து சேர்வீர்களாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து ஆண்டு ரட்சித்து வழி நடத்துவாராக. அல்லேலூயா, அல்லேலூயா.